வனத்திற்கு வெளியே ஒருத்தி இரண்டாவது அத்தியாயம். அரசு நடுநிலைப் பள்ளியில் அந்த சின்னஞ்சிறு கட்டிடத்தை ஒட்டியிருந்த அரச மரம் இன்றைக்கு மிகுந்த உற்சாகமாக இருப்பதைப் போல பட்டது அவளுக்கு. அவ்வளவு சலசலப்பு. புதிதாக முளை விட்டிருந்த மிக இளம் பச்சை இலைகளில் மென்மையும் நிறமும் கண்களை கட்டி போட்டன. அரச மரம்தானே புத்தருக்கு புதிய அகக்கண்களை திறந்து விட்டது என்றபடி படித்திருக்கிறோம். போதிமரம் என்று பின்னாளில் அழைக்கப்பட்டாலும் அது அரச மரம்தான். டீச்சர், டீச்சர், வணக்கம் டீச்சர். இந்த பச்சை புடவை ரொம்ப அழகாக இருக்குது டீச்சர். முகத்துக்கு ஏதாச்சும் கிரீம் போடுவீங்களா டீச்சர்? இம்புட்டு பளிச்சுன்னு இருக்கு. கணக்கு பாடத்துல நீங்க கொடுத்த எல்லா கணக்குகளையும் போட்டுட்டோம் டீச்சர். குழந்தைகள் சுற்றி கொண்டார்கள். தலையை கோதினாள். சிரிக்கும் முகங்கள் எவ்வளவு பிரத்யேக அழகுடன் பளபளக்கின்றன. கள்ளமற்ற உள்ளங்கள் உருவாக்கும் புத்துணர்ச்சி அற்புதமானது. குழந்தைகள் உண்மையில் தேவதைகள். ஏய் செவ்வந்தி, டீச்சரையே கலாய்க்கிறியா? என்னை பார்த்தா பவுடர் கிரீம்னு போடுற விளம்பர நடிகை மாதிரி தெரியுதா? வா தொட்டுப்பாரு, உன் கையில் ஏதாவது மேக்கப் ஐட்டம் ஒட்டுதான்னு என்று சிரித்தாள். யாரது பச்சை புடவைக்காரி? ஏய் கோமதி, நீதானே? ஆமாண்டி கண்ணு, பச்சை நிறத்துக்கே ஒரு அழகு உண்டு, இயற்கையான அழகு. அதனால் அந்த நிறம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். டேய் கதிர்வேல் கண்ணா, மாத்ஸ் மொத்தமும் போட்டாச்சா? சூப்பர்டா கண்ணா. காமாட்சி, கல்வி சிலபஸில் உண்மையிலேயே கணக்கு பாடம் ஆழமானதா? ஏய், கொஞ்சம் கடினமானதா கூட இருக்கு. உங்களுக்கெல்லாம் புரியிற மாதிரி சொல்லி கொடுக்கறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சிடா செல்லங்களா. வகுப்பறைக்குள் நுழைந்தார்கள். மூன்றே வகுப்பு அறைகள், இரண்டு ஆசிரியர், ஒரு பெரிய டீச்சர். ராஜவேலு சார் பெண்ணாடத்திலிருந்து தினமும் வண்டியில் வருவார். இந்த வாத்தியார் வேலை என் தலையில் முள்கிரீடம் போல வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லாமல் சொல்லும் முகத்துடன் அழுகிற குரலில் வகுப்பெடுக்கும் அவரை அவள் கவலையுடனே பார்ப்பவள். விரும்பாத வேலை என்பது தினம் தினம் பாகற்காயை கடித்து விழுங்குவது போனதல்லவா? பெரிய டீச்சர் கீதாராணி அடுத்த வருடம் ஓய்வு பெறப் போகிறார். சேர்த்து வைத்த லீவையெல்லாம் காலி செய்வதால் பள்ளிக்கே வரமாட்டார். அவருடைய வகுப்பையும் அவள்தான் எடுக்கிறாள். குட் மார்னிங் பாகீரதி டீச்சர் என்று ராஜவேலுவின் குரல் கேட்டது. குட் மார்னிங் சார், வாங்க என்று வகுப்பறை ஜன்னல் வழியாக பார்த்து அவள் புன்னகைத்தாள். இந்த பாழாப்போன முதுகுவலி என்னைக்குத்தான் என்னை விட்டு போகுமோ?
தெனம் தெனம் மரண அவஸ்தை டீச்சர் என்றார். தன் கோபத்தையெல்லாம் வண்டியின் மேல் காட்டி இழுத்து உதைப்பதைப் போல ஸ்டாண்ட் போட்டார். தண்ணீர் வேண்டுமா சார்? உட்காருங்கள் முதலில் என்றபடி ஜன்னல் வழியாகவே குடுவையை நீட்டினாள் அவள். Thanks teacher. Sorry, எப்பவும் போல் நான் இன்னிக்கும் லேட். ஃபோன் எதுவும் வந்துச்சா பெரிய இடத்துலேருந்து? அதெல்லாம் இல்லை சார். நீங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி வாங்க. உங்கள் வகுப்பு பிள்ளைகளுக்கு சோஷியல் கொஞ்சம் எழுத வச்சிருக்கேன். அடடா, ரொம்ப thanks teacher. உங்கள் மனசு யாருக்கும் வராது டீச்சர் என்றபடி ஹுஸ் ஹுஸ் என்று மூச்சு விட்டு கொண்டு அவர் மரத்தடி நிழலில் உட்கார்ந்தார். தன் வகுப்பினுள் பார்வையை செலுத்தி அன்றைய பாடத்தை தொடங்கி முடித்தாள் அவள். கண்ணுங்களா, இது ஆலோசனை நேரம். படிப்பு தான்னு இல்லே. எதை பற்றி வேணா நாம பேசலாம். யார் வேணா கேளுங்கடா கண்ணுங்களா. தயங்கி தயங்கி செவ்வந்தி எழுந்தாள். டீச்சர் வந்து அது என்று இழுத்தாள். தரையை பார்த்து முகம் கவிழ்வதும் நிமிர்வதுமாக இருந்தது. அவளுக்கு சிரிப்பாகவும் ஆச்சரியமாகவும் தான் இருந்தது. அத்தனை பேரும் கிராமத்து வெள்ளந்தி குழந்தைகள். மனதில் ஒன்று வார்த்தைகளில் ஒன்று என்ற கள்ளமெல்லாம் தெரியாது. பேசலாமா கூடாதா என்ற தயக்கம் எல்லாம் எதுவும் இல்லாமலே தான் போட்டு உடைப்பார்கள். இன்று செவ்வந்திக்கு ஏன் இவ்வளவு யோசனை? சொல்லுமா, என்ன கேட்கணும் உனக்கு என்றாள் மென்மையாக. வந்து கொஞ்சம் பிடிக்கலே டீச்சர். ஆனாலும் கேட்கணும்னு வேணாம் டீச்சர், நான் எதுவும் கேட்கல. ஏன் வாயாடி செவ்வந்தி, என்ன ஆச்சு உனக்கு? எப்பவும் அடிச்சு நொறுக்குவே தானே, அதே போல கேளு, கம் ஆன். சரி டீச்சர், நீங்கள் வந்து உங்கள் அப்பா உங்களுக்கு கல்யாணம் செஞ்சு அனுப்பிடுவாரா? இந்த ஸ்கூலை விட்டு போயிடுவீங்களா? ஓ, இதுதான் உன் கேள்வியா? இதுக்குத்தான் இவ்வளவு தயக்கமா என்று பாகிரதி வாய்விட்டு சிரித்தாள். ஆமாம் டீச்சர், வீட்டில் சொன்னாங்க, பொண்ணுன்னா கல்யாணம் பண்ணிக்கிட்டு வேற வீட்டுக்கு போயிடணும்னு. அப்படியா டீச்சர் என்றபோது செவ்வந்தியின் குரல் அழுது விடுவதைப் போல் இருந்தது. அவள் பதில் சொல்வதற்குள் புஷ்பா எழுந்து செவ்வந்தியின் தோளில் கை வைத்து சொன்னாள். இல்லடி செவ்வந்தி, கவலைப்படாதே, டீச்சர் எப்பவும் நம் கூடவே தான் இருப்பாங்க. அவங்களுக்கு ஏதோ தோஷம் இருக்காம், கல்யாணமே ஆகாதாம், எங்கம்மா சொன்னாங்க. சரியா டீச்சர்? பாகிரதி விக்கித்து போனாள். வகுப்பறை அமைதியாக மாறியது. அனைத்து விழிகளும் அவளையே இமைக்காமல் பார்த்தன. நன்றி, வணக்கம்.